Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். ஸ்கேப்பலைட் ஸ்கேப்பலைட் அப்படின்னா அது kethu kethu சம்பந்தப்பட்ட விஷயம். kethu bhagavanங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உடல் மட்டும்தான் இருக்கும். பார்க்க, அதாவது கண்ணால் பார்க்க முடியாத வஸ்துக்களை இந்த கேதுவின் ஆற்றலால் பார்க்க முடியும். அதனால தான் நிறைய தடவை ஒரு வயசான அம்மா கூட அவங்க வந்து கண்ணு தெரியாது, ஆனால் வந்து நட நடக்க போகிறதெல்லாம் முன்கூட்டியே சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு இப்போ ரீசெண்டாக ஒன்று வந்துட்டுருக்கு. அது ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. ரீசெண்டாக ரொம்ப ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா இல்லைன்னாலும் அவங்களுக்கு கண்ணு தெரியாமல் எப்படி வந்து எதிர்காலத்தை கணிச்சாங்க அப்படின்னு சொல்லி நடந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரியான கண்ணுக்கு புலப்படாத விஷயங்களை சொல்றதுல kethu அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போது கேதுவின் நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் என்ன, என்னதான் இருந்தாலும் பாம்பு தானே. ஸோ ஒரு பாம்பு நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் இருந்தாலே நம்ம பயப்படுவோம். அந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை எடுக்கிறதுக்கு இது பெருமளவில் உதவும் ஸ்கேப்பலைட். இன்னொன்று, இந்த கல் போட்டுக்கும் போது தெளிவான ஒரு முடிவெடுக்க முடியும். மனதில் குழப்பங்கள் இருந்தால் நீங்கும். இது மெயினாக க்ரௌன் சக்கராவுக்கு உரியது. ஏன் அப்படின்னா கேதுக்கு தலை இல்லை இல்லையா? அப்போ க்ரௌன் சக்கராக்கில் அப்போ யோசிக்கிறதுக்கான புத்தி இல்லை. அப்போது அந்த மாதிரியான புத்தியை கொடுக்கக்கூடியது இந்த ஸ்கேப்பலைட். இந்த ஸ்கேப்பலைட்டில் அழகாக ஒரு கருப்பு லைன் உள்ளே போகும். அதுக்கு பேர் தான் ஸ்கேப்பலைட். ஒரு லைன் இப்படி மேலேருந்து கீழே போட்ட மாதிரி ஒரு அழகாக இருக்கும். அந்த ஸ்கேப்பலைட்டை நாம் யூஸ் பண்ணும்போது மனதில் நினைச்சதை சொல்லலாம். நீங்கள் ஆன்மீகம் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெருமளவில் நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த ஸ்கேப்பலைட்டை போட்டுக்கலாம். கேதுனாலே ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது இல்லையா? ஸோ அப்போது ஆன்மீகத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் ஆன்மீகத்தில் ரீடிங்காக இருக்கீங்க, ஜாதகம் பார்க்குறவராக இருக்கீங்க, ஜோஷியம் சொல்கிறவராக இருக்கீங்க, இல்லை ஒரு விரதத்தை மேற்கொள்கிறீங்க, அதில் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது இந்த ஸ்கேப்பலைட்டை போட்டுக்கலாம். இதுலேயே எல்லோ ஸ்கேப்பலைட், இது பார்த்த உடனே எனக்கு அத்தனை பிடிச்சிருந்தது. ஏன்னா அதனுடைய ஷைன் டால் அடிக்குது சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ரொம்ப அழகான ஸ்டோன், மினு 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 மினுன்னு இருக்குது, பார்க்கறதுக்கு அத்தனை தகதகப்பு. ஸோ இது வந்து எல்லோ ஸ்கேப்போலைட். இதுவும் அதற்கு நிகரான விஷயத்தை கொடுக்கும். ப்ளஸ் எல்லோங்கிறதே வந்து ஒரு மகாலட்சுமி அம்சம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கறது தான் எல்லோ ஸ்கேப்பலைட். ஸ்கேப்பலைட்டோட எல்லா விஷயங்களையும் தரும். ப்ளஸ் ஒரு நல்ல அபண்டன்ஸ், பணவரவையும் ஈற்று கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது இந்த எல்லோ ஸ்கேப்பலைட்.